வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மால் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பாசம். இந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன், இயக்கம் டி ஆர் ராமண்ணா, நட்சத்திரங்கள் எம்ஜிஆர், சரோஜாதேவி, கல்யாண்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ராமண்ணா டைரக்ஷனில் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். எம்ஜிஆர், கல்யாண்குமார், சரோஜாதேவி நடிப்பில் வெளியான வர்த்தக ரீதியாக தோல்வியடைந்த திரைப்படம். விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இசையில் கண்ணதாசனின் பாடல் வரிகள் அருமை. தாயின் மேல் அதீதிய அன்பு கொண்ட ஒரு மகனின் கதை இது. ஒரு கொலைப்பழிக்கு ஆளாகி சிறை சென்றுவிட்டு வரும் எம்ஜிஆர் தன் கிராமத்திற்கு திரும்பி வருவார். அவர் தாயையும் தன் தம்பியையும் தேடத் துவங்குவார். அங்கு அவர் நண்பனின் தங்கையை பார்ப்பார், காதல் வசப்படுவார். சரோஜாதேவியின் அண்ணன் எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து கொடுக்க மறுப்பார். இப்படி செல்கிறது கதை. இறுதியில் தாய் சகோதரரை சந்தித்தாரா, சரோஜாதேவியை திருமணம் முடித்தாரா என்பதுதான் கதை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். இதில் எத்தனை வண்ணங்கள் என்பதை பாருங்கள். பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கண்டு வாடுகிறேன். கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்பும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கார் வண்ண கூந்தல் தொட்டு, தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடல் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் விழிகள் கண்டேன், மான் வண்ணம் நான் கண்டு ஆடுகிறேன். மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சிச்சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா? நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளி கொள்ள மங்கை இல்லையா? பருவம் வந்த காலம் தொட்டு பழகும் கண்கள் பார்வை தொட்டு என்றும் உன்னை எண்ணி எண்ணி ஏங்கவில்லையா? நான் கண்டு மாலையிட்டு நான் உன்னை தோளில் வைத்து ஊர்வலம் போய் வர ஆசை இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு ஆடுகிறேன். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். எத்தனை வண்ணங்கள் கவிஞர் பாடலில் எழுதியிருக்கிறார் என்பதை பாருங்கள். பால் வண்ணம் பருவம் கண்டு, பால் போன்ற இளமையான இனிய பருவம் கண்டு, வேல் வண்ண விழிகள் கண்டு, வேல் போன்ற விழிகளை கண்டு, மான் வண்ணம் அழகான மான்களைப் போல நான் கண்டு வாடுகிறேன். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்களின் வண்ணம் அங்கே கண்டேன், கைகளின் வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்பும் வந்த பின்பும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கன்னங்கள் மின்னுகின்ற மங்கை உந்தன் முன்பு வந்த பின்பும் அள்ளி அள்ளி நெஞ்சில் அடைத்து கொள்ள ஆசை இல்லையா? கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? கருமையான கூந்தலை தொட்டு தேர் போன்ற அழகிய பெண்ணை தொட்டு பூ வண்ண பாடல் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் விழிகள் கண்டேன், மான் வண்ணம் நான் கண்டு ஆடுகிறேன். மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சிச்சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா? மஞ்சள் வண்ண மாலை நிற வெயில் பட்டு கொஞ்சுகின்ற வஞ்சி அழகான பெண் அஞ்சி அஞ்சி உன்னிடம் கெஞ்சும் போது உன்னிடம் ஆசை இல்லையா? நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளி கொண்ட மங்கை இல்லையா? நான் நேர் வழியில் சென்றபோது வாவென்று என்னை அள்ளி கொண்ட மங்கை இல்லையா? பருவம் வந்த காலம் தொட்டு பழகும் கண்கள் பார்வை தொட்டு என்றும் உன்னை எண்ணி எண்ணி ஏங்கவில்லையா? பருவம் வந்த காலங்கள் தொட்டு உன்னுடன் பழகும் கண்கள் பார்வையை தொட்டு என்றும் உன்னை எண்ணி எண்ணி ஏங்கவில்லையா? நான் கண்டு மாலையிட்டு நான் உன்னை தோளில் வைத்து ஊர்வலம் போய் வர ஆசை இல்லையா? நான் உன்னை கண்ட பிறகு உனக்கு மாலையிட்டு உன்னை தோளில் சுமந்து ஊர்வலமாக போய் வர உனக்கு ஆசை இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் விழிகள் கண்டேன், மான் வண்ணம் நான் கண்டு ஆடுகிறேன். வண்ணம் வண்ணம் என்ற வார்த்தைகளை வெவ்வேறு அர்த்தங்களில் பாடலில் சேர்த்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இது போன்ற ஒரு அற்புதமான பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.